ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற மற்றும் டெய்லி அணி நேயர்கள், யூடியூப் நேயர்கள், உங்கள் யாவரையும் புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள். என்னவென்றால், மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற காலத்திலே ஏற்ற துணையை ஆயத்தப்படுத்துகிற தேவன். அடியேன் என் அன்பு தேவ பிள்ளையே, தனிமையாக இருந்த நேரத்திலே தேவனாகிய கர்த்தர் ஏற்ற துணையை ஏற்படுத்தின நாள் இது. அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய துணையை கர்த்தர் கொடுத்த நாள். ஆண்டவர் இந்த நாளிலே
Praise Lord brother. நான் வெள்ளூர்லேருந்து எஸ்தர் பேசுகிறேன்.
இருபது வருஷங்கள்
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய சாட்சியை சொல்கிறேன்.
முடிந்து இருபத்தி ஓராவது வருஷத்திலே கால் எடுத்து வைக்கும்படியாக தேவன் அடியனுக்கும் மனைவிக்கும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
என்னுடைய மகன் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி எல்லாம் செய்துட்டு இருந்தான். எல்லாத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துன்னே இருந்தது. அவனுடைய சர்டிஃபிகேட் வந்து டெல்லிக்கு அனுப்பணும் அவங்க ரினியூ பண்ணி தர்றதுக்கு.
பாஸ்டம்மாவையும் என்னையும் இணைத்த நாள் இது.
அது வந்து வரவே இல்லை.
என்னுடைய திருமண நாள்.
வந்தால் தான் விசாவும் வந்துச்சு.
அல்லேலூயா. இருபது வருஷ காலங்கள் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்தார்.
வந்து முப்பதாந்தேதி அங்கே போனால் என்ன சர்டிஃபிகேட் வரல.
இந்த இருபத்தி ஓராவது
சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அங்கே இது பண்ணுவாங்க, இல்லைன்னா விசா முடிஞ்சிச்சுன்னா போக முடியாது.
ஆண்டிலே தேவன் கால் எடுத்து வைக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறார்.
நான் ரொம்ப கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்.
கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
சரி, யாருக்கு ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்போது பாஸ்டருக்கு உங்களுக்கு பண்ணி பேசும்போது நீங்கள் ப்ரேயரில் சொன்னீங்க, இருபத்தெட்டாந்தேதி கண்டிப்பாக கிடைக்கும், உன் மகன் சர்டிஃபிகேட் வாங்கின்னு தான் போவான்ட்டு ப்ரேயரில் சொன்னார்.
இந்த இருபது வருஷ காலங்களாய் என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் ஊழியத்தின் பாதையிலும் எங்களோடு கூட பயணித்த உடன் ஊழியர்கள், சபை மக்கள்,
அதே போல் நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணேன்.
சொந்த பந்தங்கள், இன்னுமாய் என்னை பயன்படுத்துகிற ஒவ்வொரு தாசர்கள், எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள் யாவருக்கும், ஒவ்வொரு மக்களுக்கும்
உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தால் என்னுடைய ப்ரேயருக்கு தரணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளும் ரொம்ப பயந்து பயந்து பயந்துன்னு இருந்தோம். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே அவ போனான். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா தீர்க்கதரிசனம் நிறைவேறட்டும், அவருடைய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதல் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
அப்புறம் கரெக்டாக இருபத்தெட்டாந்தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்துச்சுன்ட்டுன்னு நம்பிக்கை வந்துட்டோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கும் ஓசியாவின் புஸ்தகம், தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஓசியா பதினோராவது அதிகாரம்
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நீங்கள் பண்ண ப்ரேயருக்காக நன்றி.
ஆண்டவருக்கு நன்றி.
நான்காவது வருஷ வசனம், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். ஒரு மனுஷனை, ஒரு மனுஷியை தேவன் எப்படி இழுக்கிறாராம் தம் பக்கமாக? அன்பு என்கிற அந்த கயிறு. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லா மக்களும் சொல்லுகிற ஒரே ஒரு சத்தியம் என்ன தெரியுமா? அன்பு. அன்பு இல்லாதவன் தேவனை காண முடியாது. அந்த அன்பு என் அன்பு தேவ பிள்ளையை கல்வாரி சிலுவை வரையிலும் தன் ஜீவனை கொடுத்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த அன்பின் கயிற்றுகளினால் ஒரு மனுஷனை கட்டி இழுக்கிற வேளையிலே தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவனை போஷிக்கவும் அவனை நடத்தவும் அவனுடைய துக்கத்தை சந்தோஷமும் மாற்றவும் இயேசுவாலே கூடும் என்பதற்கு என் அன்பு தேவ பிள்ளை அநேக சாட்சிகள் உண்டு. அது என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் தாங்கும். அந்த அன்பின் கயிற்றினால்தான் இன்றைக்கு உன்னை கட்டி இழுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீ யோசனை யோசனை பண்ணி பார்ப்பீங்க, யோசிப்பீங்க, இது எப்படா நடந்தது, எப்படா இது ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை முன்குறித்தார். உன்னோடு கூட தேவனாகிய கர்த்தர் பேசிக்கொண்டிருக்கிறார். உன்னை கட்டி இழுத்து இணைத்து, என் அன்பு தெய்வ பிள்ளையே, இனி இதுதான் பிணைப்பு இணைப்பு என்று சொல்லி உனக்கு போஷித்து, உனக்கு ஆகாரம் கொடுத்து, உனக்கு நன்மைகளை செய்து, உன்னை உடுத்தி, உன்னை அழகு பார்க்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசுவாலே கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. ஆமா, கர்த்தர் உன்னை அன்பின் கயிற்றினாலே இழுத்து தம் பக்கமாய் வைத்து கொண்டார். சொல்லுவாங்க, அடங்காத பிள்ளைங்களெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லைங்க, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுட்டா அவன் அடங்கிடுவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமணம் செய்து வச்சுட்டா இவன் அடங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அது கால் கட்டு அல்ல என் அன்பு தேவ பிள்ளை, வேத பிரகாரம் சொல்றேன், அன்பின் கயிறினால் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அந்த வாழ்க்கையை இன்றைக்கு உனக்கும் எனக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளையுடைய வாழ்க்கைக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கொடுத்தவர் கைவிடுவார் நினைக்கிறியா? கைவிட மாட்டார். கடைசி வரையில் நடத்துவார். உனக்கு ஆகாரம் கொடுத்து உன்னை உடுத்தி, மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், உன்னை போஷித்து உன் மன விருப்பங்களெல்லாம் நிறைவேற்றி, உன் வாஞ்சைகளெல்லாம் நிறைவேற்றி, உன்னை ஆசீர்வதித்து உன்னை பூரிக்க செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென், அல்லேலூயா. அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுத்தவர். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த தேவன் மாறாதவர். அவர் சொல்றாரு, கட்டி இழுத்தவர் சொல்றாரு, அதே எப்ராஹிமை பார்த்து, எப்ராஹிமே உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அவர் தானே அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுத்துட்டார். நீ நினைக்கலாம் கைவிடப்படுவோமோ கைவிட்டுடுவோமோ அப்படி. இல்லை, கடைசி வரையிலும் இந்த அன்பு நிலைக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை அன்பின் கயிற்றினால் கட்டி இழுத்து எங்களை இதுவரையில் நடத்தி வந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். உம்முடைய அன்பின் கயிற்றினாலே ஆண்டவரே கட்டப்படாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கட்டி இழுத்து நீர் இரட்சகர் என்பதையும் நீர் அன்புள்ள தெய்வம் என்பதையும் நீரே ஆண்டவரே அன்புக்கு ஆண்டவரே முன் உதாரணம் என்பதை காண்பிக்கும்படியா செபிக்கிறேன். அன்பு இல்லாதபடிக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுத்து முத்தம் செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அடியனுடைய ஆண்டவரே திருமண நாளை ஆண்டை காணும்படியாக கர்த்தர் ஆண்டவரே அடியனுக்கும் மனைவிக்கும் ஆண்டவரே கொடுத்த ஆண்டவரே குடும்ப வாழ்க்கைக்கும் பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே சபை சபை ஊழியங்களுக்கு வெளி ஊழியங்களுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். கொடுத்திருக்கிறேன் அன்பு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே செப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிறேன் ஆண்டவரே டெய்லி அணி நேயர்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் யூடியூப் நேயர்கள் என்னை அன்பாய் விசாரித்து ஆண்டவரே உபசரிக்கிறேன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அன்பு காட்டுகிறேன் என்னை பயன்படுத்துகிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களுக்காக ஒவ்வொரு மகன் மகளுகளுக்காக அன்பு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இந்த ஆண்டை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திரே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை எங்களை உமக்காக பயன்படுத்துவீராக. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். மீண்டும் அடியன் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். பிரியமானவர்களே, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து நாங்கள் திறப்பிலே நிற்கவும் அழ அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக மன்றாடி ஜெபிக்கவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளவும் எங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.